ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசுலேருந்து பாருங்கள், கிராம ஊராட்சி துறையில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் இல்லாமல் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. ஸோ சேலரியை பொறுத்த வரைக்கும் 50,000 ரூபாய் வந்து இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். ஸோ கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் உட்பட வந்து ஒரு 3 விதமான டைப்பில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த வேலைக்கு வந்து லாஸ்ட் டேட் வந்து 30 மேக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு வந்து கிராம ஊராட்சி அலுவலகத்தில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து 3 விதமான டைப்பில் வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்கு. அதாவது பாருங்கள், ஊராட்சிகளுக்கான மாவட்ட வளமைய அலுவலருங்கிற கேட்டகரி, அதுக்கப்புறம் கணினி உதவுபவர் கேட்டகரி, அதுக்கப்புறம் வட்டார வளமைய பயிற்றுனர் கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். கீழே வந்தீங்கன்னா வந்து பாருங்கள், கூகுள் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஈஸியாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு ஒரு போஸ்டிங்குமே தனித்தனியாக வந்து கூகுள் ஃபார்முக்கான லிங்க் இருக்குது. இந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் ஆன்லைனில். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா வந்து பாருங்கள், உங்களுக்கு இதில் கொடுத்துருக்க அட்ரஸ்க்கு நீங்கள் நேரில் போய் நீங்கள் கேட்டுக்கலாம். அப்படி இல்லைனா உங்களுக்கு மொபைல் நம்பர், இமெயில் ஐடிலாம் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு இமெயில் கூட நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து 30 மே தான் வந்து உங்களுக்கு லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது. ஸோ எப்படி வந்து உங்களுக்கான செலெக்ஷன் இருக்க போகுதுன்னா, உங்களோட தகுதியின் அடிப்படையில், அதாவது உங்களோட குவாலிஃபிகேஷன், உங்களோட முன் அனுபவம், இந்த மாதிரி வந்து உங்களோட ஸ்கில்லுக்கான இது எல்லாமே வந்து அவங்க வச்சு தான் வந்து உங்களுக்கு ஷார்ட்லிஸ்ட் பண்ணுவாங்க. இன்டர்வியூ அதெல்லாம் வந்து இருக்கும். இதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இதில் போஸ்டிங் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. பணியமர்த்தப்படும் இடமும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது டிஆர்சிபி ஃபேக்கல்ட்டிங்கிற கேட்டகரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா மாவட்ட ஊராட்சி அலுவலகம் இருக்குது பார்த்தா தென்காசி, அங்கே தான் உங்களுக்கான போஸ்டிங் இருக்கும். அதுக்கப்புறம் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள், மாவட்ட ஊராட்சி அலுவலகம் தென்காசி. அதுக்கப்புறம் வந்து பிஆர்சிபி ட்ரைனர் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா 10 வேகன்சி இருக்குது. இதுக்கு வந்து பாருங்கள், நீங்கள் வந்து வட்டாரத்திற்கு ஒரு ஒரு விதமாக 10 வட்டாரங்களில் வந்து உங்களுக்கு பணியமர்த்தப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தற்காலிக அடிப்படையில் தான் வந்து எடுக்கிறோம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் வட்டார வளமைய பயிற்றுனர் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா ஏதோ ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலே அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்க கேட்டிருக்கூடிய இதில் வந்து உங்களுக்கு வந்து பயிற்றுனர் இதுக்கான அனுபவம் வந்து இருக்கணும். அதேமாதிரி 15,000 ரூபாய் சேலரி வந்து வரும். கணினி உதவுபவர் கேட்டகரிக்கெலாம் இளநிலை பட்டப்படிப்பு ஏதாவது எனி டிகிரி நீங்கள் முடிச்சுட்டு டிடிபி வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 22,000 ரூபாய் சேலரி வந்து வரும். அடுத்து வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து வளமைய அலுவலர் கேட்டகரிக்கெலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா MSW MA நீங்கள் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு 50,000 ரூபாய் வந்து சேலரி வந்து வரும். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கான குவாலிஃபிகேஷன். அந்த அவங்க கேட்டக்கூடிய லெவலில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.